குலதெய்வம் வீட்டுக்கு எதற்காக வரும்? நம்ம சாமி நம்ம வீட்டுக்கு எதுக்கு வரணும்? சாமி வர்றது மட்டும் காரண காரியமாக தாங்க இருக்கும். நான் இருக்கேன்னா என் மேலே ஒரு சாமி வருது அப்படின்னாலும் என்கிட்ட சாமி எப்போதும் பேசிக்கிட்டே இருக்காது. என்கிட்ட சாமி ஏதாவது பேசிச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு காரண காரியம் இருக்கும். என்கிட்ட மட்டும் இல்லை, குலமக்க எல்லாத்துட்டையும் அந்தந்த குலதெய்வம் இருக்குல்ல, அந்த குலதெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட குலமக்க எல்லாத்துட்டையும் சாமி பேசணும்னா காரண காரியம் இருக்கும். சரிங்க, ஒரு குலசாமி எதுக்காக கண்ணில் காட்டும்? இதில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. என் சாமி என் கண்ணில் எனக்கு நான் இருக்கேன்னு எப்போ காட்டும் தெரியுமா? எனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அப்போ கண்ணில் காட்டும். என் தெய்வம் என் தெய்வத்துக்கு ஒரு ஆபத்து அப்போ கண்ணில் காட்டும். என் தெய்வம் உடன் தெய்வங்களோட தேவை இது அப்போ கண்ணில் காட்டும். ஏன் குலதெய்வ எல்லையில் நடக்கிற நிறை குறைகள் அப்போ கண்ணில் காட்டும். ஏன் குலதெய்வ கும்புக்கு பாத்தியப்பட்ட மக்கள் அவங்களுடைய அவங்க சரியா தவறா நடக்கிறத பற்றி கண்ணில் காட்டும். இது போன்ற சூழ்நிலைகள் மட்டும்தான் குலசாமி நம்ம கண்ணில் காட்டும். சரிங்க, ஒரு கும்பு இருக்கு. அந்த கும்பில் சாமி எல்லாரோட கண்ணுக்கு தெரிய மாட்டுது, ஒரு சில பேர் கண்ணுக்கு தெரியுது. ஏன் அப்படின்னு கேள்வி வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ நான் இருக்கேன் புரிகிற மாதிரி ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். என் சாமி என் கண்ணில் ஒரு கனவு காட்டுது அப்படின்னா ஒரு காரண காரியத்தோடு காட்டும். அந்த காரண காரியத்துக்கு என் சாமி எனக்கு கண்ணில் காட்டினதுக்கு நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த சாமி மறுபடியும் என்கிட்ட பேசும். இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஏய் என் எல்லையில் தவறாக நடக்குதப்பா, என் எல்லையை நீ சரி பண்ணு. என் இல்லை அசுத்தமாக இருக்குடா, என் எல்லை என் எல்லையை சுத்தம் பண்ணு. என் எல்லையில் இதெல்லாம் நிறையா குறையா இருக்குடா, இதெல்லாம் சரி பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அதை நான் செய்யறனோ செய்யலையோ அதற்கு உண்டான முயற்சி நான் என்ன எடுத்தேன் அப்படின்னு இருக்கு. அப்போத்தான் அது என்கிட்ட தொடர்ந்து பேசும். என் எல்லை சரியில்லைப்பா, இதை செய்யப்பான்னு கனவுல காட்டுச்சு அப்படின்னா நான் போய் எல்லா மக்கள்கிட்டையும் நான் எல்லாத்தையும் கொண்டு அணைச்சு நான் அதை சரி பண்ணேன்னா என்கிட்ட தொடர்ந்து சாமி பேசும். நான் இருக்கேன், இந்த பாரு நான் வர்றேன் பாரு அப்படின்னு ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ கனவுல காட்டுச்சு அப்படின்னா அந்த கனவுல காட்டுன தெய்வம் இந்த தெய்வம்தான் இருக்கு, நம்ம சாமி நம்மகிட்ட பேசுது, நம்ம தெய்வம் உயிர்ப்பு தன்மையோடு நம்மளை காத்து நிற்குது அப்படின்னு மக்களுக்கு ஒரு சில பேர், எல்லாரும் உங்களை உங்க கருத்தை ஏற்றுக்கிட்டாங்க ஏற்றுக்காம இருந்தாலும் அவங்கள விட்டுட்டு ஒரு சில பேராவது உங்க கருத்துக்கு மதிப்பு கொடுப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட சொல்லணும். அப்பத்தான் அந்த சாமி உங்ககிட்ட தொடர்ந்து பேசும். சரி, என்கிட்ட சாமியே பேச மாட்டுது, அதுக்கு நான் என்ன பிள்ளை செஞ்சிருப்பேன் தெரியுமா? என்கிட்ட ஒரு ஏதோ ஒரு காரண காரியத்துக்கு என் சாமி பேசுது, என்னப்பா இது ஏதோ ஒன்று நம்ம ஏதோ குழப்பத்தில் நம்மகிட்ட ஏதோ தெரியுது, ஏதோ கற்பனையில் தெரியுதுன்னு அதை நான் கடந்து வந்திருப்பேன். ஆனால் அந்த சாமி என்கிட்ட சொல்ல வந்ததை நான் சரியாக புரிஞ்சுக்காம அந்த சாமி என்ன காரண காரியத்துக்கூட எனக்கு தெரிஞ்சிச்சோ அதை நான் செய்யாமல் நான் தவறிட்டேன். அது ஒன்று. மறுபடியும் விட்டுறாது, இன்னொரு தடவையும் பேசும். இது மாதிரி இந்த எல்லையில் இருக்கப்பா, நான் இப்படி இருக்கனப்பா, என் பிள்ளை எப்படி இருக்கப்பா, எனக்கு இது தேவையப்பா அப்படின்னு மறுபடியும் கனவுல காட்டேன். அதையும் நான் உதாசீனப்படுத்திட்டு அதுலேருந்து நான் விலகி வந்துட்டேன்னா அடுத்து சாமி என்கிட்ட பேசாது. ஏன் என்கிட்ட பேசி பயன் இல்லை? ஏங்க, தெய்வம்ங்கிறது நம்ம குலசாமிங்கிறது ஒரு கனவுல ஒரு காட்டுது அப்படின்னா அந்த காட்டுறது நம்ம அதிகாரத்தை அதை நமக்கு செயல்படுத்தணும். ஒன்று இதை நீ காத்துக்கடா, அந்தரா இதை செய்டா, இல்லைன்னா இது இப்படி இருக்குடா, மக்கள் இப்படி இருக்காங்கடா, இவங்க இவங்ககிட்ட சேர்ந்து நில்றா, அவங்க இவங்ககிட்ட ஒதுங்கி நில்றா, உனக்கு இந்த ஆபத்து வரப்போகுதுடா அப்படின்னு ஒன்னொன்ன காட்டி கொடுக்கறதுக்கு தகுந்தாப்புல நாம் அதுபடி நடந்துக்கிறணும். ஏங்க, அதுக்காக வேண்டி கனவுல காட்டினதெல்லாம் நம்ம அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கலாமா அப்படின்னா இல்லை. அந்த இடத்துல பரிசோதனை வைக்கணும். ஐயா தாயே, நீ எனக்கு இதை காட்டியிருக்க சரி, ஆனால் இருந்தாலும் இதை நான் எப்படி ஏற்றுக்கிறது? இன்னும் ஒரு தடவை காட்டு, அங்கே அடையாளத்தோட காட்டு. மறுபடியும் நாம் பணிவோட கோரிக்கை வச்சோம்னா தெய்வம் மறுபடியும் கனவுல காட்டும். அப்ப அந்த காட்டுறதுக்கு ஏற்றார் போல் நாம் அந்த சாமி கூட நிற்கணும். சாமி என்ன சொல்ல வந்துச்சோ அதுக்கு நாம் துணை நிற்கணும். ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு குலதெய்வ வேலையில் ரொம்ப காலமாக சாமியை கும்பிடலை, பல வருடங்களாக சாமி கும்பிடலை. எல்லா மக்களும் ஓர ஓரளவு மக்கள் எல்லாம் ஒன்று சேர்றாங்க. ஒன்று சேரும்போது ஒரு சில பேர் சாமி என்ன உங்ககிட்ட தான் பேசுது, எங்ககிட்ட பேசலை அப்படின்னு கருத்து வைக்கிறாங்க. அப்போ அந்த ஒன்று சேர்ற ஒரு சில பேர், ஐயா நீ என்கிட்ட வந்து பேசுகிற, நீ இருக்கேன்னு எனக்கு காட்டுற, நான் உன்னை நாளும் வணங்குறேன், காலத்துக்கு நான் வணங்கி வர்றேன். ஆனால் என் கும்பல இருக்க மற்ற யாருமே வந்து நீ தெரியலை, நீ போகலை, உங்கள் சாமியே இல்லை, சாமி கனவுல காட்ட மாட்டுதுன்னு சொல்கிறாங்களே, அவங்ககிட்டையும் நீ போய் பேசு அப்படின்னு அந்த அவர் கோரிக்கை வைக்கிறாரு. அப்போ அந்த சாமி என்ன பண்ணுது, அவங்ககிட்டையும் போய் பேசுது, கனவுல காட்டுது. ஆண் தெய்வமும் காட்டுது, பெண் தெய்வமும் காட்டுது. அவங்க என்ன பண்ணுறாங்க, காட்டின உடனே அதை மனசுக்குள்ளேயே வச்சுட்டு வெளியே யார்கிட்டையும் சொல்ல மாட்டுறாங்க. அப்போ மறுபடியும் அந்த இடத்துல வருது, பே இது மாதிரி எல்லாருக்கும் இது ஒரு சில பேருக்கு தான் தெரியுது, எங்களுக்கெல்லாம் தெரியலையே. அப்போ அந்த இடத்துல பேசினவங்க எல்லாம் அமைதியாக இருக்காங்க. அப்போ அந்த சாமி அந்த இடத்துல கோவப்படுது. நான் போய் என் பிள்ளைகிட்ட உரிமையோட ஒரு சில ஆண்கள்கிட்டையும் ஒரு சில பெண்கள்கிட்டையும் நான் இருக்கேன், இந்த எல்லையில காத்து நிற்கிறேன் நான் சொன்னேன். ஆனால் அதை அவங்களுக்குள்ளேயே வச்சுட்டு நான் இருக்கேன், நான் இல்லை, நான் இருக்கிறத இல்லைன்னு காட்டி அமைதியாக போய் மறுபடியும் மறுபடியும் என் பிள்ளைய எல்லாரும் நான் தெரிய மாட்டேன் தெரிய மாட்டேன்னு இது போன்ற குழப்பத்துக்கு உள்ளாக்குறாங்களே, நான் இவங்கள மாதிரி ஆள்கிட்ட நான் போய் கனவுல காட்டி என்ன பிரயோஜனம் அப்படின்னு அவங்ககிட்ட சாமி அடுத்து பேசாது, அவங்க கனவுல காட்டாது.
அதுல இதுல என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்க தெய்வம் ஒரு கனவு உங்க சாமி கனவுல காட்டுச்சு அப்படின்னா, நான் இருக்கேன், எனக்கு இது தேவை அப்படின்னு காட்டுச்சு அப்படின்னா, அதை சார்ந்த மக்கள்கிட்ட இது மாதிரி நம்ம சாமி இருக்கு, இப்படி பேசுது, அதனுடைய தேவை என்ன அப்படின்னு எல்லாத்துட்டையும் சொல்லலாட்டினாலும் உங்களை மதிச்சு உங்களை அன்பால பாசத்தால தெய்வீகத்தால சாமியை முழுமையா நிக்கிற ஒரு சில பேர் ஒரு ஆள்கிட்டையாவது நீங்க அதை பத்தி சொல்லணும், பகிர்ந்துக்கிறணும். அப்ப அந்த கும்புல அப்பா நம்ம சாமி உங்ககிட்ட பேசுது, என்கிட்டையும் பேசும், நம்ம சாமியோட தேவை, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேருவோம் அப்படிங்கிற முயற்சியை எடுக்கணும். அதட்டு அதை விட்டுப்புட்டு சாமி பேசுறதையே நான் மறைச்சிக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே நான் வச்சுக்கிட்டே இருந்தேன்னா சாமி அடுத்து உங்ககிட்ட பேசாதுங்க, பேசாது. நிறைய பேர் என்ன செய்யறது, என்ன செய்யற பிள்ளை தெரியுமா, நம்ம கனவுல இது தெரிஞ்சிருச்சு, நம்ம போய் இதை சொன்னோம்னா சபையில ஒரு சில பேர் சொன்னோம்னா நம்ம தப்பா நினைச்சிருவாங்க, நம்ம ஏதோ ஏனோ நம்ம சொல்றோம், நம்ம எதுக்கு சொந்த பந்தங்களுக்குள்ள இதை சொல்லி எதுக்கு நம்ம விருப்பு வரணும், நம்ம அமைதியா இருந்துக்கிறோம்னு இருப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால பாதிப்பு யாருக்கு தெரியுமா? உங்களுக்கு தாங்க. ஏன் பாதிப்புங்கிறது என்ன பாதிப்பு? உரிமையோட அந்த சாமி அடுத்து உங்ககிட்ட பேசாதுங்க, பேசாது. ஏன்னா அந்த தெய்வம் சொந்த வந்து சொல்ல வந்த காரண காரியத்தை நீங்க நிறைவேற்றலை. குலதெய்வம்னா நம்பிக்கைங்க, தெய்வ சக்தி இருக்குன்னு நம்பிக்கை இருந்தா தான் நாலு சனம் ஒன்று சேரும். நாலாயிரம் சனம் நாலு லட்சம் சனம் இருந்தாலும் அதுல நாற்பது பேர் காட்டினா அந்த நாற்பது பேரும் சாமி அப்பா இப்படி தெரிஞ்சிச்சப்பா, நம்ம சாமி இருக்கப்பா, அது தேவையப்பா, இதை தான் அறிஞ்சு நாம கொடுக்கணுமப்பா அப்படின்னு சனங்க ஒன்று சேரணும். ஆளாளுக்கு ஓடி வரணும். ஏய் சாமி இது கேட்குறேன், என் கனவுல இப்படி வந்துருச்சப்பா, உனக்கு தெரிஞ்சா எனக்கு தெரிஞ்சா, அது நாலு பேருக்கு தெரியுது, நம்ம உடனே அதை நம்ம சரி பண்ணணும்னு தெய்வத்துக்கு கூட நிற்கிறவங்ககிட்ட தாங்க சாமி தொடர்ந்து பேசும். அது சாமியாடியா இருந்தாலும் சாதாரண மக்களா இருந்தாலும். அதனால இந்த பிழைகளை நாம செய்யக்கூடாது. என் சாமி என்கிட்ட ஏதாவது ஒண்ணு காட்டுச்சு அப்படின்னா மறுபடியும் பரிசோதனை வச்சு தெய்வத்திட்ட மறுபடியும் கேட்டு மறுபடியும் காட்டுச்சு அப்படின்னா, ஐயா சாமி இப்படி பேசுதப்பா, கனவுல இப்படி காட்டியிருக்கப்பா, இது எது இருக்கப்பா, இதுக்கு நாம கூட நிக்கணும்னு சபையில சொல்லணும், குலமக்க கும்பிட்ட சொல்லணும். இல்லை அப்படின்னா உங்களை மதிக்கிற ஒரு ஆள்கிட்டையாவது ஒரு பங்காளிட்டையாவது சொல்லி நீங்க அந்த விஷயத்தை நீங்க பகிர்ந்துக்கிறணும். இல்லை அப்படின்னா இது இப்படியே நம்ம மறைச்சு மறைச்சோம்னா என்ன ஆகும் தெரியுமா, சாமியே இல்லை உழப்பா, எதுக்கு இந்த சாமியை கும்பிட்டுக்கிட்டுன்னு அப்படியே போயிடுவாங்க. கடைசியில் அங்க பா பிழை செய்யறது தெய்வம் இல்லை, நாம. அதனால இந்த பதிவின் மூலியமா குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளையும் சொல்ற சரி, குலதெய்வத்தை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற குலமக்களுக்கு சரி, உங்க கனவுல உங்க சாமி கனவுல காட்டுச்சா அதை நாலு பேர்கிட்ட சொல்லுங்க. அப்பத்தான் உங்க தெய்வத்தோட வலிமை மற்றவங்களுக்கு தெரியும், புரியும், கூட நிற்பாங்க, தெய்வத்துக்கு தேவையானதை சேர்ந்து செய்வாங்க. இல்லை நாம மறைச்சு மறைச்சு வச்சுக்கிருவோம், இதை எதுக்கு நம்ம சொல்லணும்னு நீங்க இருந்தீங்க அப்படின்னா சாமி உங்ககிட்ட பேசாது. பேசுற சாமி கூட உங்ககிட்ட பேசாது.
இந்த இந்த எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க எவ்வளவு உண்மையும் நேர்மையுமா இருந்தாலும் கூட நீங்க இது போன்று ஒரு சில கனவுகள் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்து, உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து, உங்களுக்கு அழகான காட்சியை கொடுத்து, நீங்க அதை நீங்க உங்களுக்குள்ளேயே வச்சு நீங்க மறைச்சிங்கன்னா உங்ககிட்ட அடுத்து அந்த சாமி பேசாது. அந்த தவறை நீங்க செய்யாதீங்க. தெய்வம் நம்ம கிட்ட பேசுறதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. குலதெய்வத்துக்க கோடான கோடி சனா கடுமையான விரதம் பிடிச்சு இருந்தாலும் அந்த சாமி கிட்ட போய் பேசாது. ஆனா ஒரு சில பேரு சாமியாடிகளா இருந்தாலும் தெய்வத்தை அதிகமா அளவுக்கு அதிகமா நேசிக்கிற, மக்களை நேசிக்கிற, அதாவது ஏழ்மையான ஏழை வாழைகளை நேசிக்கிற உங்களை மாதிரியான உள்ளங்கள்ட்ட சாமி பேசுச்சுன்னா அந்த சாமியோட வலிமையை நாலு பேருக்கு எடுத்து சொல்லணும். இந்த தேவையை நாம நிறைவேற்றணும். அந்த பொறுப்புல இருந்து நீங்க தவிர தவறிடக்கூடாது. கனவுல தெரியுதா உடனே சொல்லுங்க. அதனால உங்களுக்கு ஒண்ணும் இல்லை. தெய்வ நிலன்னு வந்துட்டா நீங்க தெய்வத்தின் பக்கம்தான் நீங்க நிக்கணும். அது பெற்ற தாயா இருந்தாலும், கட்டின மனைவியா கணவனா இருந்தாலும், சகோதரியா இருந்தாலும், எத்தனை பங்காளியா இருந்தாலும் தெய்வத்தை மட்டுமே சிந்திச்சு யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லப்பா, என் சாமி இருக்குன்னு எனக்கு காட்டி கொடுத்துருச்சப்பா, என் சாமி கூட நான் நிப்பனப்பா அப்படின்னு நீங்க வந்தாதான் சாமி உங்ககிட்ட தொடர்ந்து பேசும், இல்லாட்டினா பேசாது. அதனால இந்த அன்பர்கிட்ட அன்பர்களுக்கு இந்த பதிவை ஒரு விழிப்புணர்வு பகு பதிவாக பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.